10 இன்ச்சு முறுக்கு மந்த்ரா கடலை எண்ணெயில நானே பண்ணுது. ஒரு சேலஞ்ச். உங்களால இந்த மாதிரி முறுக்கு செய்ய முடியுமா? மந்த்ரா கடலை எண்ணெயில முறுக்கு செஞ்சு பாருங்க. ஓகே?
வெளிநாடு போவதற்கு முன்னால் 2 நாட்களுக்கு முன்னால் என்னை காட்பாடியிலே, வெள்ளூரிலே, சென்னையிலே சந்தித்தார்கள். அப்பொழுது அவர் சொல்லிவிட்டு போனார், இந்த ரோடு இருக்கிறது எப்படி, நீங்கள் வருகிற பொழுது அது இலை போட்டு சாப்பிடுற அளவுக்கு பண்ணி தருவேன் என்று நான் சொன்னேன். ஆனால் அது உண்மையா இல்லையா என்று கூட பார்க்க முடியாமல் ஆகாயத்தை உயிர் விட்டார்கள். நான் கேட்கிறேன், வாரியாரை போல் தமிழ் படித்தவன் அல்லது அறிஞர் கம்பராமாயணத்தில் இருக்கிற அவ்வளவு பாடல்களையும் மனப்பாடம் சொல்லக்கூடியவன், தொல்காப்பியத்தை ஒப்படைக்கக்கூடியவன், நன்னூலை தெரிந்தவர், தேவார திருவாசகத்தை மனப்பாடமாக சொல்லக்கூடியவர் இந்த உலகத்திலேயே யாராவது உண்டா வாரியாரை தவிர? அவ்வளவு பெரிய தமிழ் கடல். 1000 கருத்து வேறுபாடுகள் இருக்கலாம், ஆனால் தமிழ் கடல் என்பதிலே யாருக்கும் வேறுபாடு இல்லை. அவர் ஆகாயத்தில் இறந்து விட்டார். அன்றைக்கு நான் காட்பாடியில் தான் இருக்கிறேன். கலைஞர் அவர்கள் ஏர்போர்ட்டுக்கு போய் அந்த பாடியை ரிசீவ் பண்ணி சிந்தாரிப்பேட்டை வைத்து விட்டு மாலை அணித்து விட்டு எனக்கு போட்டார்கள். துரை, நீ போய் கிட்ட இருந்து அதை நல்லடக்கம் பண்ணுனார். நான் வந்து பார்த்தேன். நான் கேட்கிற ஒரே ஒரு கேள்வி, அன்றைக்கு நான் எம்எல்ஏ இல்லை, அன்றைக்கு நான் உங்கள் பெருமுயற்சியால் தோற்று போன எம்எல்ஏ தான். ஆனால் இங்கே ஒரு எம்எல்ஏ இருந்தார்கள் அதிமுகவில், ஒரு மாலை வைத்தது உண்டா? சொல்லுங்கள் பார்க்கலாம். நான் இருந்தேன், குமரி ஆனந்த் இருந்தார், கமலா தேட்டர் ஓனர் இருந்தார். இந்த 3 தான் பெரிய மனுஷர்கள். யாராவது ஒருவர் அன்றைக்கு வந்ததுண்டா? இந்த ஊர் எம்எல்ஏ ஓட்டு வாங்கினாங்களே அவங்க வந்ததுண்டா? இல்லை அரசாங்கத்தின் சார்பில் ஒரு மாலை வைத்ததுண்டா? நான் வாரியாருடைய சிஷியன், அவர் புகழை பாடுகிறவர், அவர் தமிழுக்கு நான் அடிமை. ஆனால் இதே மழை பெய்தது அன்னைக்கு இந்த ஊரகத்தை சுற்றி வந்து நேற்று இதே இடத்திலே சவத்தை கீழே இறக்கியவன் நான் தான் முதலாள். ஆனால் கலைஞர் இன்றைக்கு அவருக்கு அரசாங்க சார்பில் விழா எடுத்தோம். அவரை அரசாங்கத்தின் சார்பில் இனி எவன் வந்தாலும் அது எடுக்க முடியாது, எவனாட்சி வந்தாலும். ஆக வாரியாருக்கு தமிழக அரசு சார்பில் ஒரு நிலையான விழாவுக்கு உருவாக்கியது நாங்கள் அல்லவா? எதற்காக நான் இதையெல்லாம் சொல்கிறேன் என்றால்,